கலைஞர் இருக்கார் மேடையில், பேராசிரியர் அன்பழகன் இருக்கார், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அன்றைய முக்கிய தலைவர்கள் மற்றவர்கள்லாம் இருக்காங்க. மேடைக்கு பேச வந்த ஜெயகாந்தன் ஒரு ஷாக்கிங் எலிமெண்ட்ல ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு ஜெயகாந்தன் எப்பவுமே வந்தோம் ஜிப்பா அப்படி ரெண்டு தடவை இங்கிட்டு இங்கிட்டு அப்படின்னு எல்லாரும் கவனத்தை ஈர்ப்பார். எல்லாரும் கவனத்தை ஈர்த்துட்டு வணக்கம் சொல்லி பேச்சை தொடங்குவது தமிழர் மரபு, ஆனால் இந்த மேடையில் நான் வணங்கத்தக்கவர்களே இல்லை அப்படின்னார். ஒருத்தர் எப்படி இருந்திருக்கும் கூட்டத்தில் உட்கார்ந்திருக்க மொத்த பேரும் கலைஞருடைய தொண்டர்கள். கலைஞரே சும்மா இருக்காரு. இப்ப என்ன செய்யறது? இவன் சிக்ஸ் அடிச்சுட்டான். வணக்கம் சொல்லி தொடங்குவதில் தமிழர் பண்பாடு, ஆனால் இந்த மேடையில் நான் வணங்கத்தக்கவர்களே இல்லை அப்படின்னு பேச தொடர்ந்து பேசுறார் கலைஞர். ஒரு தடவை வழக்கம் போல எப்பவுமே என்ன சொன்னா, கலைஞர் வந்து பேசுற ஒரு ஆளை கவனிக்கிறாருன்னா கீழே குனிஞ்சு ஏதாவது எழுதிக்கிட்டு இருப்பார், படிச்சுட்டு இருப்பாரு. ஒரு தடவை நிமிர்ந்து அந்த கண்ணாடி வழியாக அவனை பார்ப்பாரு. பார்த்தாருன்னா அவனுக்கு பதில் சொல்ல போனாருன்னு அர்த்தம் அந்த மேடையில். அப்படி ஒரு பார்த்துட்டு குனிஞ்சுக்கிட்டாரா. குனிஞ்சிட்டு பேசி முடிச்சோடனே கலைஞர் வழக்கம் போல மேடைக்கு வந்து அவர் தான் எல்லாரையும் பிட் நோட்டீஸ்ல அவ்வளவு பேருக்கு அவர்களே சொல்லுவார்ல, அந்த நடத்தின கூட்டத்துக்கு வந்த அத்தனை பேருக்கு அவர்களே சொல்லி எல்லாம் முடிச்சு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள், என் உயிரினும் மேலான உடன்பிறப்பை எப்ப சொல்ல போறாருன்னு கவனமா ஜெயகாந்தன் பேரை சொல்லல, எல்லாருக்கும் வணக்கம் சொல்றார் கலைஞர். அவ்வளவு பேருக்கும் அந்த நோட்டீஸ்ல கடைசியில பொடி எழுத்து இருக்கால் வரைக்கும் வணக்கம் சொல்லி என் உயிரினும் மேலான உடன்பிறப்பேனோன்னு ஆரவாரம் கிளம்பிருச்சு மேடப்புறம். எல்லாம் முடிச்சுட்டு முக்கியமான ஒருவருக்கு வணக்கம் சொல்ல மறந்து விட்டேன், வணக்கம் ஜெயகாந்தன் அப்படின்னு இருக்காரு. இப்ப எல்லாம் ஷாக்கு. கலைஞர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் இருக்கும் 3 கோடி வாக்காளர்களை வணங்கி வாக்கு கேட்பவன் நான், அவர்களில் ஒருவர் ஜெயகாந்தன், அதனால் ஜெயகாந்தனுக்கும் நான் வணக்கம் சொல்வேன், வணக்கம் ஜெயகாந்தன். என்ன கணக்குனா, அந்த 3 கோடி பேர் நீ ஒரு ஆளு போப்பா அப்படி. அதுக்கப்புறம் எங்கேயாவது ஜெயகாந்தன் அதுக்கப்புறம் தன் வாழ்நாளின் இறுதி வரை எவருக்கும் வணக்கம் சொல்லாமல் கூட்டம் தொடங்கினதே கிடையாது.